Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாலிட்டியில் வந்து பண்ப பத்தொன்பதாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றி நிச்சயம் சேனல் இன்னையோட ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து காரணமாக இருந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹெட் அட்மின் செல்வா சார் தான். ஸோ நாங்கள் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா, பிடிச்சிருந்தா அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு அப்படின்னு வந்து செல்வா சார் தான் சொல்லுவார். ஸோ அதை ஃபாலோ பண்ணனால தான். அப்படி இருந்தும் வந்து எங்கள் சேனல் வந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்குன்னா, ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் வந்து நீங்கள் தான். Thanks and give the support and கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் பாலிட்டியில் இதுக்கு முன்னாடி வந்து பிடிஎஃப் கொடுங்க பிடிஎஃப் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த பிடிஎஃப் இதுக்கு முன்னாடி நான் போட்ட பாலிட்டி வீடியோவோட எல்லா பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா W W dot T N P S C mystery dot blogspot dot com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நான் போட்ட பிடிஎஃப் எல்லாமே வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வேணும், பாலிட்டியோட பிடிஎஃப் நான் இப்போ போட்ட ஒரு முப் இருபது வீடியோ ப்ளஸ் இருபது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட வீடியோ எல்லாமே வந்து பாலிட்டி பிடிஎஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C mystery dot blogspot dot com அதில் போய் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். அதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாலிட்டியில் பத்தொன்பதாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு திருத்தம். இதான் வந்து பாலிட்டியோட லாஸ்ட் வீடியோ. ஸோ அரசியலமைப்பு திருத்தம் அரசியலமைப்பு திருத்தம் பற்றி எந்த பகுதி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி இருபது. பகுதி இருபது தான் வந்து அரசியலமைப்பு திருத்தம் பற்றி சொல்லுது. ஸோ ஒரே ஒரு விதி தான் வந்து அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்லுது. விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு திருத்தம், அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து எப்படிலாம் திருத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது வந்து விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ அந்த அரசியலமைப்பை திருத்தும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது அரசியலமைப்பை திருத்தும் அதிகாரம். அந்த அரசியலமைப்பை திருத்தும் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டதா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஸோ அது எங்கேருந்து எடுக்கப்பட்டது, இந்த அரசியலமைப்பு திருத்தம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா அங்கேருந்து எடுக்கப்பட்டதா வந்து அரசியலமைப்பு திருத்தம். அதாவது அரசியலமைப்பில் வந்து அடிப்படை கட்டமைப்புகள் அதை வந்து மாற்ற முடியாது. பட் அரசியலமைப்பில் வந்து சேர்க்கலாம், மாற்றலாம், நீக்கலாம், இது மட்டும்தான் பண்ண முடியும். பேசிக் பாலிட்டியோட அந்த சாரி அரசியலமைப்பு சட்டத்தோட பேசிக்கை வந்து மாற்றவே முடியாது. ஸோ அரசியலமைப்பு திருத்தத்தில் என்னெல்லாம் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இதை சேர்க்கலாம், இதுக்கு முன்னாடி இருக்கிறத கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், தேவையில்லாதது மட்டும் நீக்கலாம், ரொம்ப இம்பார்ட்டண்டானதை தொடவே முடியாது. ஸோ இதான் வந்து அந்த அரசியலமைப்பு திருத்தும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்லுது. எந்த நாட்டில இருந்து எடுத்தாங்கன்னா தென்னாப்பிரிக்கால இருந்தாங்க எடுத்தாங்க. ஸோ அரசியலமைப்பு திருத்தம் எத்தனை வகையில் திருத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையில் வந்து அரசியலமைப்பு திருத்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து எளிய பெரும்பான்மை, ரெண்டாவது வந்து தனி பெரும்பான்மை, மூணாவது வந்து தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல். எளிய பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல். ஸோ எளிய பெரும்பான்மை எளிய பெரும்பான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமைப்பு திருத்தம் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா சிம்பிள் மெஜாரிட்டி எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே தேவையில்லை. கான்ஸ்டியூஷனில் சில பகுதிகள் முக்கியமில்லாத பகுதிகள் அதுக்கு வந்து நீங்கள் வந்து சிம்பிள் மெஜாரிட்டி படியே வந்து நீங்கள் அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வந்துக்கலாம். ஸோ அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருந்தாங்களா அதில் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் பாதிக்கு மேல் மெம் அந்த உறுப்பினர்கள் வந்து அவங்க மூலமாக வந்து நிறைவேற்றப்படுவதா வந்து சிம்பிள் மெஜாரிட்டி, எளிய பெரும்பான்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மூலமாக நிறைவேற்றப்பட்டதான் அரசியலமைப்பு திருத்தம் சிம்பிள் மெஜாரிட்டி. முக்கியமில்லாத பகுதிகள் அரசியலமைப்பில், ஸோ அது மூலம் கொண்டு வரதா வந்து சிம்பிள் மெஜாரிட்டி. தனிப்பெரும்பான்மை, தனிப்பெரும்பான்மை அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி. ஸோ அதாவது சிறப்பு பெரும்பான்மை அல்லது தனி பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை அப்படி சொல்லுவாங்க. அதாவது மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத உறுப்பினர்களால் நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது மொத்த உறுப்பினர்கள் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத உறுப்பினர்கள், மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்தே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதா வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி, தனி பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மை பலம் மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல். மூன்றாவது முறை மொத்த உறுப்பினர்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தா தனி பெரும்பான்மைனா மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் டூ பை த்ரீ வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அவங்க வந்து ஒத்துழைக்கணும். ஸோ ஒத்துழைச்சாதான் அந்த இது வந்து அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்ற முடியும் நிறைவேற்ற முடியும். அதை பற்றி சொல்றது. ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் பாதிக்கும் குறையாத மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெற வேண்டும். பாதிக்கும் குறையாத மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெற வேண்டும். மொத்தம் இருக்கிற இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் ஒரு ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மாநிலங்கள் வந்து கண்டிப்பாக, அதாவது ஃபிஃப்டீன் மாநிலங்கள், ஃபிஃப்டீனில் ஃபோர்டீன் மாநிலங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து சட்டமன்றம், அந்த மாநில சட்டமன்றங்களை வந்து அந்த அரசியலமைப்பு திருத்தத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கணும். அது வந்து ரொம்ப கான்ஸ்டியூஷன்லேயே தொட முடியாத ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த அரசியலமைப்பு அந்த பகுதியெல்லாம் திருத்தம்னா இந்த முறையில தான் திருத்துவாங்க. தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல், அதாவது குடியரசுத் தலைவர் சம்பந்தமானது, மத்திய மாநில நிர்வாகம் சம்பந்தமானது, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சம்பந்தமானது, இந்த மாதிரி எல்லாத்தையும் திருத்துறது எது மாதிரினா இந்த தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல், இதை இது மூலம் தான் திருத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மூணு தான். ஸோ அரசியலமைப்பு திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே விதி முந்நூற்றி அறுபத்தெட்டு தென்னாப்பிரிக்காவில இருந்து எடுத்தாங்க. பகுதி இருபது தான் வந்து அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்லுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆ அப்புறம் அரசியலமைப்பு திருத்தம் அடிப்படை கட்டமைப்புகளை மாறாமல் தான் திருத்த வேண்டும். அரசியலமைப்புகளை வந்து எல்லாத்தையுமே மாற்றிட முடியாது, அடிப்படை கட்டமைப்புகளை தான் மாறாமல் திருத்த முடியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறைய கேஸ் வந்திருக்கு. என்னென்ன கேசஸ் பார்த்தீங்கன்னா அடிப்படை கட்டமைப்பு, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தோட பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் Sankari Prasad versus Union of India அந்த கேசஸில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sankari Prasad versus Union of India அந்த கேசஸில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னா அடிப்படை உரிமைகளை திருத்திக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேயே அடிப்படை உரிமைகளை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ச Sajjan Singh versus Rajasthan, Sajjan Singh versus Rajasthan அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா அதே தான் இதுக்கு முன்னாடி சொன்ன சங்கரி பிரசாத் கேஸோட தீர்ப்பை தான் வந்து உச்சநீதிமன்றம் மறுபடியும் கொடுத்திருந்தாங்க, அடிப்படை உரிமைகளை திருத்திக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது கோலக்நாத் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோலக்நாத் கோலக்நாத் விசஸ் பஞ்சாப் கோலக்நாத் வழக்குன்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து இப்போ வரைக்கும் இதான் ஃபாலோ பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை மீறுமாறு சட்டம் இயற்றினால் செல்லாது. அடிப்படை உரிமைகளை மீறுற மாதிரி நீங்கள் ஏதாவது சட்டம் இயற்றினால் செல்லாது. அடிப்படை உரிமைகளை வந்து நீங்கள் மாற்ற முடியாது, குறைக்க முடியாது, எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே வந்து முடியாது தான். ஸோ அடிப்படை உரிமைகளை வந்து மீறும் வண்ணம் சப்போஸ் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளை மீறும் வண்ணம் வந்து சட்டம் இயற்றினால் செல்லாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிப்படை கட்டமைப்புகள், அரசியலமைப்பு சட்டத்தில் பேசிக் ஸ்ட்ரக்சர் அதை வந்து அதில் ஏதாவது இதாகிற மாதிரி நீங்களை வந்து அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரவே முடியாது. அந்த அடிப்படை கட்டமைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை மாற்றவே முடியாத அடிப்படை கட்டமைப்புகள். அந்த அடிப்படை கட்டமைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாயிண்ட்ஸ். அரசியலமைப்பின் மேலாண்மை, நம்ம அரசியலமைப்போட மேலாண்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோலக்நாத் வழக்கு ரொம்ப இம்பார்ட்டன் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோலக்நாத் விசஸ் பஞ்சாப், அடிப்படை உரிமைகளை மீறுமாறு சட்டம் இயற்றினால் செல்லாது. ஸோ அதுக்கு முன்னாடி கொடுத்த ரெண்டு வழக்குலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை திருத்தலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அடிப்படை கட்டமைப்புகள், அந்த அடிப்படை கட்டமைப்புகள் மாறாமல் அந்த அடிப்படை கட்டமைப்புகள் பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அரசியலமைப்பின் மேலாண்மை, ரெண்டாவது வந்து சட்டத்தின் ஆட்சி, மூணாவது நாடாளுமன்ற முறை அரசாங்கம், அதை வந்து மாற்றவே முடியாது, நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே சொன்னது. இறையாண்மை, இறையாண்மை அப்படின்னா நம்ம இந்திய இறையாண்மைனா மக்கள் தான் வந்து உயர்ந்த அதிகாரம் படைத்தவர்கள். ஸோ அதான் வந்து இறையாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மாற்ற முடியாது. ரெண்டாவது மதச்சார்பின்மை, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கூட்டாட்சி, மத்திய மாநிலங்களுக்கு இடையில கூட்டாட்சி, அப்புறம் வந்து மக்களாட்சி, நீதி புனராய்வு. நீதி புனராய்வு அப்படின்னா வந்து அரசியலமைப்பு மீறுமாறு உச்சநீதிமன்றமோ அதாவது சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ ஒரு சட்டம் இயற்றினால் அதை செல்லாது என அறிவிக்கும் அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்திற்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் உள்ளது. அதை தான் வந்து நீதி புனராய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. குரூப் டூ மெயின்ஸில் கூட ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் இருந்தாங்க, நீதி புனராய்வு என்றால் என்ன அப்படின்னு. ஸோ நீதி புனராய்வு என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அடிப்படை உரிமைகளை இல்லை அரசியலமைப்பு சட்ட கட்டமைப்புகளை மீறுமாறு சட்டம் இயற்றினால் செல்லாது அப்படின்னு சொல்ற அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்றத்துக்கு உள்ளது. அதான் நீதி புனராய்வு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சுதந்திரமான நீதித்துறை, அப்புறம் முகப்புரை. இந்த பத்து பாயிண்ட்ஸ், இந்த அடிப்படை கட்டமைப்புகள் எதுவுமே மாற மாற அதாவது டச் பண்ணவே முடியாது. பேசிக் ஸ்ட்ரக்சர் இதை வந்து மாற்றவே முடியாது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம். மித்ததான் வந்து அரசியலமைப்பு திருத்தம் மூலம் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் உள்ளது பகுதி இருபத்தி ஒன்று, தற்காலிக இடைநிலை சிறப்பு வகைமுறைகள். தற்காலிக இடைநிலை சிறப்பு வகைமுறைகள் பகுதி இருபத்தி ஒன்று. இது வந்து விதி எந்த விதியிலிருந்து எந்த விதி வரைக்கும் சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து விதி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து விதி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் சொல்லுது. ஸோ இதில் தான் நம்ம பார்க்குறோம் ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து, ரொம்ப முக்கியமான விதி, ரொம்ப இம்பார்ட்டண்டான விதி. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய கேட்டாங்க. ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்துக்கான விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் வந்து நம்ம பார்லிமெண்ட் சொல்கிறதை கேட்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுக்கு தனியாக டிசிஷன் எடுக்கிற உரிமை இருக்குது. அதே மாதிரி அங்கே உள்ள சட்டமன்றத்துக்கு ஆறு காலம், ஆறு ஆண்டு காலம் தான் வந்து அங்கே. மற்ற நார்மலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம், ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் ஆறு வருஷம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் எல்லாமே வந்து ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு உரிமைகள். ஸோ அதை பற்றி சொல்கிறதான் விதி முந்நூற்றி எழுபது. அதை பற்றி சொல்கிறதான் விதி முந்நூற்றி எழுபது. ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் இல்லை, நிறைய ஸ்டேட்டுக்கு வந்து சிறப்பு விதி இருக்குது, நிறைய ஸ்டேட்டுக்கு சிறப்பு விதி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று முந்நூற்றி எழுபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களை பொறுத்த வரைக்கான சிறப்பு விதிகள், அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் சின்ன உரிமை, சிறப்பு உரிமைகள் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி சொல்கிறதா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு ஸ்டேட்டு கொடுத்துருந்தாங்க. முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று பி அசாமுக்கான சிறப்பு உரிமை, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று சி மணிப்பூர், முந்நூற்றி எழுபத்தி ஒன்று டி பார்த்தீங்கன்னா ஆந்திராக்கான சிறப்பு உரிமை, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இ இருக்காது, எஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம்கான சிறப்பு உரிமை, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஜி பார்த்தீங்கன்னா மிசோரம்கான சிறப்பு உரிமை, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஹெச் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்துக்கான சிறப்பு உரிமை, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஐ கோவாக்கான சிறப்பு உரிமை, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஜே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கர்நாடகத்துக்கான சிறப்பு உரிமை. இது எப்போ சேர்த்தாங்கன்னா தொண்ணூற்றி எட்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலம் சேர்க்கப்பட்டாங்க. ஸோ இத்தனை மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு உரிமைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்க பாருன்னா, ஃபஸ்ட்டு முந்நூற்றி எழுபது பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தோட சிறப்பு அந்தஸ்து நமக்கு தெரியும். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று மட்டும் பார்த்துக்கோங்க. முந்நூற்றி எழுபத்தி ஒன்று வந்து மகாராஷ்டிரா, குஜராத் இந்த ரெண்டு மாநிலங்களுக்கான சிறப்பு அந்தஸ்து. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஏபிசிடிலேருந்து ஐ வரைக்கும் இருக்கு ஞாபகம் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா நம அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நாலு ஸ்டேட்டுக்கு நம அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா ஏபிசிடி வரிசையாக போட்டுக்கோங்க. நம அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ அப்படின்னா அஸ்ஸாம், எம் அப்படின்னா மிசோ எம் அப்படின்னா மணிப்பூர், அதுக்கப்புறம் ஏ அப்படி பார்த்தீங்கன்னா ஆந்திரா. ஸோ நம அப்படின்னா அஸ்ஸாமுக்கு அப்புறம் தான் ஆந்திரா வரும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம அப்படின்னா ஃபஸ்ட்டு நாகாலாந்து, அதுக்கப்புறம் வந்து அஸ்ஸாம், அதுக்கப்புறம் வந்து மணிப்பூர், அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்மாக் ஸ்மாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இ இருக்காது, அதனால எஃப் எஃப் பார்த்தீங்கன்னா இ இருக்காது ஞாபகம் வச்சுக்கோங்க, இ இருக்காது, அதனால எஸ் பார்த்தீங்கன்னா எஸ் ஃபார் சிக்கிம், எம் பார்த்தீங்கன்னா மிசோரம், ஏ ஏ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து அருணாச்சல பிரதேசம் வரும். ஏ ஃபஸ்ட்டு வந்து அசாம், அதுக்கப்புறம் தான் ஆந்திரா, மூணு ஏ வரும். ஸோ ஃபஸ்ட்டு அசாம், ரெண்டாவது ஆந்திரா, அதுக்கப்புறம் தான் வந்து அருணாச்சல பிரதேசம். ஸோ லாஸ்ட் ஜி என்ன பார்த்தீங்கன்னா கோவா. லாஸ்ட் ஜி என்ன பார்த்தீங்கன்னா கோவா. இது வந்து அடுத்த நாலு ஸ்டேட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிற ஒரே ஒரு ஸ்டேட் என்ன பார்த்தீங்கன்னா கர்நாடகம். இது வந்து ஜெயில இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஏபிசிடி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முந்நூற்றி எழுபது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காஷ்மீர், முந்நூற்றி எழுபத்தி ஒன்று வந்து மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்துக்கான சிறப்பு உரிமை. அதுக்கப்புறம் நாலு ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம அப்படின்னா N for Nagaland, A for Assam, M for Manipur, A for Andhra. நம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அசாமுக்கு அப்புறம் தான் ஆந்திரா வரும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈங்கிறது வந்து கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வரிசையாக ஏபிசிடி போட்டிங்கன்னா ஸ்மாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Smog S S for Sikkim, அப்புறம் வந்து எம் ஃபார் மிசோரம், அப்புறம் வந்து ஏ ஃபார் அருணாச்சல பிரதேசம். ஸோ அருணாச்சல பிரதேசம் லாஸ்ட்டாக வரும், லேடிஸ் அப்படிங்க கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக வரும். ஸோ அதுக்கப்புறம் ஜி ஃபார் கோவா, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கர்நாடகா, இது தனியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜே எப்போனா தொண்ணூற்றி எட்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலம் சேர்க்கப்பட்டது. இல்லை நான் படிச்சுப்பேன் அப்படின்னா ஜஸ்ட் படிச்சுக்கோங்க எந்தெந்த ஸ்டேட்டுக்கான சிறப்பு விதி அப்படின்னு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இந்த இந்த ஷார்ட்கட் பிடிக்கல அப்படின்னா நீங்களே ஏதாவது கூட கிரியேட் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது என்ன பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது, இதான் வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கான சிறப்பு விதி. ஸோ இன்னைக்கூட பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து ஒரு பகுதி இருக்குது, அது வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டான பகுதி கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தாலே வந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற குரூப் ஒன்றுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட இருபது வீடியோவும் சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே போதும். பாலிட்டியில் கேட்குற இருபது கொஸ்டின்லேருந்து ஒரு பதினெட்டு கொஸ்டின் கண்டிப்பாக போட முடியும். ஸோ நானே எக்ஸாம் எழுதிட்டு வந்து கொஸ்டின் போடுவேன். பதினெட்டு கொஸ்டின் கண்டிப்பாக போட முடியும். ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா பாலிட்டி வீடியோ வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் வீடியோ தான். போ நெக்ஸ்ட் வீடியோலேருந்து எக்கனாமிக்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட பாலிட்டி வீடியோ இதான் வந்து புது வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட polity video plus previous year questions எல்லாமே இருக்கும். அந்த இந்த பிடிஎஃப் லிங்க் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் W W dot T N P S C mystery dot blogspot dot com அப்படின்னு இருக்கும். ஸோ எடுத்தோடனே நான் எல்லா பிடிஎஃப் போடல, டெய்லி ஒவ்வொன்றா தான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெய்லி தான் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு ஒரு அஞ்சு பிடிஎஃப் போட்டிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி போட்ட பாலிட்டி வீடியோ எல்லாத்துலேயும் உள்ள பிடிஎஃப் வந்து போட்டிருக்கேன். W W dot T N P S C mystery dot blogspot dot com இந்த இது போய் பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் அகைன் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு வந்து ரொம்ப thanks. ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் வந்து இது கிடையாது. கீப் வாட்ச் அண்டு சப்போர்ட் பண்ணுறீங்க. அண்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு எக்கனாமிக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.